முடி வரத்துக்கு
ஓ, இங்க மாத்திரம் என்ன, இங்க ஒரு
சட்டார்னு பிரேக் பண்ணி தனியா
ஆ
அவனுக்கு தெரியாத வெங்காயம்.
போட்டிருக்கோண்டா. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சருப்பு. Welcome. அஸ்ஸலாமு அலைக்கும் எல்லாருக்கும். இப்போ தான் எதுவும் வீடியோலாம் எடுக்கல இன்றைக்கி. ஃபுல்லாக ஸ்கூலு காலேஜு அது ஒன்று தான் போனேன். இப்போ தான் மச்சான் ரூமுக்கு வரேன். கொஞ்சம் ஜாமான் மேடம் கொடுத்தாங்க, அதெல்லாம் கொண்டு போய் கொடுக்கலான்ட்டு வந்தேன். அவங்க எல்லாம் இருக்காங்களோ லேடிஸு, அவங்களுக்கு எதுவும் தேவைப்படுமா போத்துறதுக்கு இது பண்ணுறதுக்கு தேவைப்படுமான்னு தம்பிக்கு ஃபோன் அடிச்சு தான் வந்தேன். வாடா தம்பி, எப்போ வந்த?
பை, சைக்கிள்லாம் ஓட்டுறீங்களே வேற லெவலில்.
அது சரி, அப்புறம் எப்படி இருக்க?
ஆ அப்புறம் எங்கே ரொம்ப நாள் ஆளை காணோம்.
எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, நீங்கள் கண்டுக்கவே மாட்டீங்களா சலீம் பாய்?
இங்க நீங்க வந்தாதான், நீங்க வந்தீங்கன்னா, நீங்க வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
எங்க வந்த எங்க வர்றதில்ல? ஆ
நீங்க வர்றீங்க, உங்க மச்சானை பாக்குறீங்க, அவனை பாக்குறீங்க, போறீங்க. ஒரு ஃபோன் பண்ணி முதல்ல அந்த திட்டுனப்போ கண்டினியூவா ஃபோன் வந்தீங்கன்னா ஃபோன் பண்ணுவீங்க.
இல்லை இல்லை, ஓ எது
எப்போ இதுக்கு முன்னால ஒரு டைம் திட்டினா நீங்க வந்தீங்கன்னா உங்க மச்சானை மாத்திரம் பார்த்துட்டு போறீங்கன்னாப்போ
சர்பு, இது என்ன சர்பு? இந்த இது துணி
இது கவர்ப்பா,
இதுதான்ப்பா கவரு, கவரு
எந்த கவரு?
பெட்டு கவருப்பா,
பெட்டு கவரு.
பெட்டு கவரா?
அரமண்டலு
ஆ எடுத்து போடு, மேடம் கொடுத்தது தான்.
நல்ல கவரா தான் இருக்கு.
நான் ஒன்று எடுத்துக்கிட்டேன், நீங்கள் ஒன்று எடுத்து போட்டு.
ம்.
ம்
பெட்டு கவருப்பா, பெரிய கவர், கிங், இது கிங் சைஸுப்பா, இது கிங் சைஸ்.
அதான் ரெண்டுக்குள்ளதுண்ணே, ஃபேமிலிக்குள்ளது.
இது இவருக்கு ஃபேமிலி.
இதான் என்ன பஞ்சாங்கம், என்ன இது ஜமுக்காலம்?
ஜம்காலமா?
குழந்தை பிறக்க, குழந்தை பிறக்கும்
இது என்ன சர்பு?
இது
பனியன் ஜெட்.
சரி விடு, நான் பாத்துக்கிறேன்.
அவர் தர மாட்டாரு.
அண்ணா, இல்ல இல்ல, உங்க மச்சான் ஏதோ ஒழிச்சிக்கிறேன்னா கொஞ்சம் கவனமா பாக்கணும், என்னங்கிறத செக் பண்ணிடணும். ஒரு நிமிஷம்.
ஐயோ அதெல்லாம் உள்ள தூக்கி போடுங்க
ஏய், உள்ள கொண்டு வா, உள்ள இங்க கொண்டு போய் செக் பண்ணணும்.
வா வா வா, பாத்துட்டு வந்துடுறேன்.
நீ உன் வீட்டுக்கு கொண்டு போகாத, இங்க கொண்டு வா.
தம்பி. என்னடா
உள்ள நட, உள்ள நட. இல்ல மரியாதை உள்ள நடக்கிறோம். வாங்க வாங்க, உள்ள வாங்க.
மேடம் கொடுத்த துணி மணி இந்த போத்தீங்க எடுத்துருங்க. அதை ஒண்ணு வேற யாருக்காவது போத்துறதுக்கு கொடுங்க.
எடு எடு, எடுத்துரு எடுத்துரு.
ஆ இதையும் எடுத்துருங்க தம்பி. உனக்கு போத்துறதுக்கு எதுவும் வேணுமாடா?
எனக்கு நீங்கள் எத்தனை மணியில் எங்கே அது?
அது அது வேஸ்ட்டுடா. அது என்னடா குறை குறைன்னு இருக்குடா.
ஆ என்ன ப்ரோ எப்படி இருக்கீங்க?
இந்த இது நல்லா சாஃப்டா இருக்கு, நல்லா இருக்கு.
எனக்கு வேணாம் பை, இருக்கிறதே பெருசு.
ஆ
எனக்கு நல்லா இருக்கிறதே நல்லா இருக்கு.
இதை கொடுங்க.
சின்னவனுக்கு போடலாம் போல தெரியுது.
அதான் தோப்புக்குள்ளது பாயின்னு நினைக்கிறேன்.
சின்னவனுக்கு பையன், சின்ன பையன்
ஆ சரி எடுத்துட்டு போ
கொடுங்க, என் பிள்ளைக்கு வேணும்.
பிள்ளைக்கு பனி பனி
தம்பி. என்னடா சைக்கிள் ஓட்டி நிற்கிறா? ஓட்டு ஓட்டு. கோல்டன் ஸ்பேரு.
இருங்க இருங்க, ஒரு ரவுண்டு இப்படி வரோம். சைக்கிள் ஓட்டி பல வருஷம் ஆயிடுச்சு.
நானும் ஓட்டுறேன்டா, எனக்கு ஒரு ரவுண்டு குடுறா. எங்க போறீங்க? இந்த வரேன், இந்த வரேன், இந்த வரேன் மச்சான், வரேன். போங்க போ.
ரொம்ப ரொம்ப ஆண்டு ஆயிடுச்சு வண்டி ஓட்டி, சைக்கிள் ஓட்டி.
அது சரி, Okay okay okay.
சூப்பரா இருக்கு. எனக்கு கரெக்டா இருக்குல்ல?
பிரேக்கு சட்டார்னு பிரேக் பண்ணு.
ஆ.
இது ரிவர்ஸில் எடுத்தோம்னா பிரேக்கு இதுலேயும் இருக்குது, அதுலேயும் பிரேக் இருக்குது.
ஆ.
நல்லா தான்டா இருக்கு.
அதான் இந்த இப்போ தான் போய் எடுக்கிறாரு. இந்த பசங்க வந்துட்டு அப்புறம் தான் போய் எடுக்கிறாரு இது வெளியே. இவ்வளோ நாளாக எனக்கு காமிக்கவே இல்லை. நானாச்சும் வச்சு ஓட்டிட்டு இருந்திருப்பேன்.
அந்த இதில் இப்படி தூக்க முடியுமா வீல? தூக்கு, சின்ன பிள்ளை நல்லா தூக்குறான்டா. தூக்க முடியலையா?
அதெல்லாம் வந்து என்ன மாரி
சாரியா, முடியலடா.
சின்ன பையனா இருக்கணும்.
ஏறணும்.
சர்ப்ரைஸ் ஏறணுமா?
சப்ஸ்கிரைபர் சர்ப்ரைஸ் இல்லை,
கருமம் வேற மாதிரி சொல்ற.
என்னது பாவா அது?
அதாவது இந்த அந்த ட்ரெஸ்ஸுக்கு
இந்தா இதெல்லாம் இந்தா எல்லாம் வேணாம்.
இதெல்லாம் வேணாங்கிறத எடுத்து வை, அதில் போட்டுருவான். ஏ உமராக்கு போகிறதுக்கு லாக்
இது வேணுமாடா?
உமராக்கு
பண்ணிக்க, உமராக்கு போகிறதுக்கு.
ஏய், எனக்கு இருக்கு.
எனக்கு தான் இல்லை,
வச்சுக்கோங்க.
ஆ எடுத்துக்க எடுத்துக்க.
நான் எடுத்துக்கிறேன்.
வேற
எல்லாம் தலைவாணி வர இங்கே என்ன ஜோல்னா போயிடலாம் வருது.
ஜோல்லாம் போய் தான் துணி போட்டு மச்சான், சும்மா இதில் போட்டு போகிறது மச்சான்.
துணியை போட்டு இதுதான் துணி.
7 கிலோக்கு பை.
இல்லை இல்லை, மக்காக்கு போகிறப்ப செருப்பு உள்ளே போட்டுக்கலாம்.
அதான் ஓகே.
அட பைத்தியம், செருப்பு போடுறது இல்லை, குளிக்க
வை வை வை. சரி சரி வை வை.
பெருசா இருக்கு பை இது.
போகும்போது ட்ரிப்புக்கெல்லாம் போவாங்களா, அது மாதிரி.
அப்படியா?
வா வா வா.
ம்
என்ன பையெல்லாம் போட்டு வச்சிருக்கீங்க, என்ன விஷயம்?
ஏன் அது லேடிஸ் இதுடா.
லேடிஸ் பிங்க் கலரா இருந்தாலும் போடு, கஃபில்ற தான் எல்லாமே. ஆனால்
பெருசா தானே இருக்கு.
இல்லை இல்லை, வேற யாருக்கா எடுக்கிறான் அவன்.
ஆ வேறையா
பெருசா தானே பை இருக்கு.
ஓ சரி சரி.
நல்லா தாண்டா இருக்கு பிங்க் கலரு, அழகா இருக்குடா தம்பி. ஆ
அதான் அவங்க பையனுக்கு சின்னவனுக்கு போட்டுக்கலாம்.
சின்னவளுக்கு இது ஃபுட்பால் விளையாடுறதுக்கு போட்டுக்கலாம்.
சின்னவனுக்கு, சின்னவளுக்கு இல்லை, சின்னவனுக்கு.
ஆ எல்லாத்தையும் அப்படியே கலெக்ட் பண்ணுற. வேணாம் வேணான்ற கொஞ்ச நேரம் யோக்கியா மாதிரி பேசுன.
பார்க்க இல்லை செருப்பு.
பை இது எனக்கு வேணும் பை.
ஆ சரி, அதான் எடுப்பேன்னு இந்த இதையும் எடுத்துக்கிறியா?
இது அது வேணாம்.
அது தூக்கி போடப்ப.
இல்ல இது ஒரு நாளைக்கு செட் ஆகும்.
ஏய் நல்லா இருக்கியா? என்கிட்ட கேப் இருக்கியா?
இல்லை இல்லை, நான் வேணா ஒரு உள்ள அழுக்கா இருக்கு செருப்பு.
ஏ சருபாய், இது ஒரு நாளைக்கு செட் ஆகும்.
துவைச்சா வந்துடும் மச்சான். ம்
இது என்ன இது மச்சான், கருப்பா இருக்கிற மாதிரி தெரியுது மச்சான்.
ஆ ஆ ஆ கருப்பு இல்லை மச்சான், அது கலரே அதான்.
ஆ
உன் முண்டாடி கரெக்டாக இருக்கும்.
ஓ அது யூஸே பண்ண கிடையாது உங்களுக்கு
ம் ஐயோ பொம்பளைங்க பெரியவங்களுக்கு உள்ளதுயா?
யோ பிள்ளைக்கு உள்ளதுயா? ஓ லூசு, சின்ன பிள்ளைக்கு உள்ளதுயா?
ஓ அவங்க இங்க இருக்கிறவங்க அந்த மாதிரி தான் யூஸ் பண்றாங்க.
இது பண்ணா சின்ன பசங்களுக்கு போடலாம்.
பையனுக்கு,
ம் ம் எடு எடு மச்சான்.
பெரியவனுக்கு.
லேடிஸுக்குள்ள ஐட்டம் தான் மச்சான். உங்களுக்கு போ மச்சான், எல்லாத்தையும் மூடுறியா அப்படிங்கிறியா மச்சான்? எப்படின்னா நாம் எல்லாம் இதுவும் குண்டு மெல்லிசா இருக்கும், அது கரெக்டாக இருக்கும்.
நீ கொஞ்சம் சாத்துறியா?
ஓ இதுல ஜென்ஸ், இது லேடிஸ்.
பசங்களுக்கு சின்ன
பயலுக்கு தான் பை.
வயல் இருக்கா? யாருக்கு தெரியும்? ஏமாத்துவேன்.
நீ கொஞ்சம் வீடியோ அடக்குறியா?
சரி மச்சான், இதெல்லாம் ஒரு ஃபன் மச்சான், ஃபன் சொல்லு.
உன் பொண்ணுக்கு நான் தான் கிடைச்சேனா?
ரொம்ப நாளாக காணும், கிளார் அடிக்குது வேற.
இது எப்படி இருக்கு?
ஆ மிலிட்ரிக்கார மாதிரியே இருக்கேடா, மிலிட்ரிக்காரன் பொண்டாட்டி.
ஆக்சுவலா இது வந்து மிலிட்ரிக்கு தான் கொடுத்துருக்கணும்.
ம் ஆமாம், மிலிட்ரி சென மாதிரி இருக்கு ஆளு.
ஆ நல்லா இருக்கு.
இல்ல மிலிட்ரி இது கம்மியாயிரு, நீ இன்னும் கம்மியாயிரும் மிலிட்ரி இது இன்னும்
ஆ சாப்பாடு தண்ணி இல்லாமையா? அது சரி.
இது வேணுமா?
அது சரி, Okay okay.
பஞ்சு மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கு
அப்புறம்
அவ்வளோதான் அவ்வளோதான்.
பசங்களுக்கு தான்.
உட்காரு உட்காரு வா.
ஓகே ஓகே பிரி மச்சான்.
இந்த இது இங்கே இங்கே
வேற என்ன இருக்கு?
வேற ஒன்றும் இல்லை மச்சான்,
எல்லாம் பேண்ட்டு தானா?
இந்த இங்கே
எல்லாம் பேண்ட்டு தான்.
டிஷர்ட் இருக்கு பாரு, ஜாக்கெட்டு. அவன் அவன் சின்னவனுக்கு கரெக்டாக இருக்கும் மச்சான். இந்த ஜாக்கெட் ஆ கரெக்டாக இருக்கும் ஜாக்கெட்டு.
என்ன இருக்கு?
அழகா இருக்கியா புதுசா?
ஏன் தூக்கி போடுறான்?
வேணாம் அவனுக்கு.
எனக்கு வேணாம், காசு கொடுத்து வாங்கி தான் பழக்கம்.
ஜாக்கெட் அவனுக்கு கரெக்டாக இருக்கும் மச்சான், புதுசு எல்லாமே.
சாரி,
இந்த
நான் சந்தோஷப்படுறதே இல்லை
வேற
மச்சான். அதையும் தூக்கி பண்ணுவோம், காசு கொடுத்து தான் வாங்கணும் நான்.
அதுக்காக அவன் சொல்றதெல்லாம் நான் தூக்கி போட முடியாது. எனக்கு எது தேவையில்லையோ அதை தான் தூக்கி போடுவேன். அவன் சொல்லிட்டா நான் தூக்கி போட்டுருவேனா?
சரி சரியா. ம் மச்சான் எல்லாம் நல்ல பேண்ட்டு தான். அவன் பெரியவன் சின்னவனுக்கு கரெக்டாக இருக்கு, எடுத்துகிட்டு போ.
சரிதான் மச்சான், பார்க்கணும்ல இரு.
பார்க்கணும். நீ என்ன என்னமோ கடையிலேயே வாங்குற?
மேலோட்டமா பாக்குறீங்களே பை, உள்ள அந்த பட்டையாண்டெல்லாம் வந்து இதா இருக்கு பாரு,
ஓசியில் கிடச்சது தானே இதெல்லாம்.
இது என்னது இது?
இப்போ காப்பி குடிக்கும் இது சாயும் போது இது.
அப்படியா?
ஆ ம்
நல்லா இருக்கு மச்சான்,
குஷன் மாதிரி இருக்கு பை.
விஷயம் தான், அதே தான்டா.
மிஷின் மாதிரி இருக்கு. ஆமா மாதிரி இருக்கு.
சைடில் படுக்கிறதுக்கு படுத்துக்கிட்டு சாயிறது இது பண்ணுறது.
அவ்வளோதான் சார். இதெல்லாம் வேணாம் சார்.
ஆ இது எல்லாத்தையும் ஒரு கீஸில் வை, கீஸில் வை,
வேற எதுவுமே வேணாம்.
இந்தாங்க, இது இது வேண்டாங்க.
கீஸில் வை. வேணாங்கிறத
இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணவே மாட்டேங்க. ஓ, நீங்கள் தான் விரிச்சு கீழே விரிச்சு படிக்கிற ஆள் தானே? விரிச்சு படுக்கிறது சூப்பராக இருக்கும்.
எங்க அப்ப எடியா எடியா.
பிளாங்கெட்டு மச்சான் இந்த இது ரெண்டாக போ.
பெட்டுக்கு மேலே இருக்கு இல்லையா, அந்த கிழிஞ்சு போன பெட் இருக்குல்ல, அதுக்கு மேலே
ம்
ஆமா
விரிக்கிறது கரெக்டாக இருக்கும்.
அது மேலே போடு. ஆஹா செம்ம சாஃப்டாக இருக்கியா?
சூப்பராக இருக்கு,
நல்லா இருக்கு பை.
ஆ நல்லா
ஆ
நல்லா இருக்கு.
இருக்கு.
ஓ, நீங்கள் அந்த மாதிரி டிக்கெட் தான். நீங்கள் கீழே படுக்கிற ஆள் தானே? மாய்
இதெல்லாம் இல்லை. இப்போ நான் ஒரு ஐடியா பண்ணிட்டேன். அதை
என்னண்ணே
என்ன?
நீங்கள் வீடியோ ஆன்லைன் இருக்கு, இதை போய் லாண்ட்ரியில் போய் கொடுத்துட்டு வாஷ் பண்ணிட்டு ஊருக்கு அனுப்பிட வேண்டியதான்.
ஆ நிறுத்திக்கிறவா? ஆ எதை?
இதுதான்.
வா
யோ மேடமே துவைச்சி தான் வைக்கும். வெளியில் சும்மா அழுக்கெல்லாம் போடாது எப்போதுமே.
இல்லை இல்லை, ஒரு லாண்ட்ரி போடணும் இன்னொரு வாட்டி.
சீ சீ தேவையில்ல. சரி போட்டுக்க, உனக்கு போட்டுன்னா போட்டுக்க, போட்டுட்டு அனுப்பு ஊருக்கு.
ஊருக்கெல்லாம் இறமண்டல் மாதிரி
போ.
இல்லைப்பா, நான் இதில் மேலே மாடியில் கெஸ்ட் ஹவுஸ் கட்டிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு சும்மா சும்மா இதை போத்திக்கிட்டு உட்கார்ற மாதிரி.
எங்க மச்சான் திரு காசு?
அதுக்கு என்ன பண்ணாங்க? இல்லை, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஏது காசு கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறதுக்கு?
அதுக்கு
ஆனா காசு இல்லை காசு இல்லைங்கிற வீட்டுல ஃப்ரிட்ஜ்லேருந்து வாஷிங் மிஷின்லேருந்து 80,000 ரூபாய்க்கு கிரைண்டர்லேருந்து எல்லாம் இருக்குது.
ஓ ஒரு நிமிஷம் இல்லைங்க.
ஏது? ஆ
அதாவது கெஸ்ட் ஹவுஸ் கட்டிட்டு பிச்சை எடுத்து இங்க இருக்கிற பழைய இது கொண்டு போய் வச்சுட்டு வர்ற கெஸ்ட்டுகளை வந்து பழைய இது படுக்க வைக்கிறது.
அது சரி. இவங்க சொகுசா படுக்கிறது சொந்தக்காரங்களுக்கெல்லாம் பழச கொடுத்துட்டு.
சாரியா, இது என்ன மச்சான் அது?
இதை எடுத்துட்டு மச்சான், நல்லது மச்சான்.
சும்மா உட்காரலாம்.
அவர் சொல்றது புரியலையா?
என்னது என்ன சொன்ன?
தேவைப்படும் மச்சான். ம்
அப்படியே சரிஞ்சு உங்க நீங்க சொன்னீங்களே கெஸ்ட் ஹவுஸ் மேல கட்டுறாங்கன்னு
ஆமா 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 ஆமா.
காவா சாய் ஊத்துறதுக்கு
ஒரு காவாலாம் குடிச்சிட்டு
இது என்ன செருப்பு?
பைய ஜிப்.
எல்லாம் சொல்ல போய் மச்சான்.
ஆமா ஜிப்பு வச்சு அந்த சுருக்கமா
சூப்பரா இருக்கியா?
பாய் இது சின்னதா இருக்கு, இதை வச்சுக்கலாம் பை செருப்பு போறதுக்கு
சுருக்கிறது. ஆ செருப்பு போட இது வச்சுக்கலாம் உமரா செய்யும் போது.
உம்ரா போகும்போது.
சரி பாக்கியெல்லாம் தூக்கி தூக்கி போட்டு கவர்ல கட்டுங்க.
சரி அதுக்குள்ளே வை எல்லாத்தையும் வேணாங்கிறத
அந்த இதுல ஜுவாலா இந்த பாக்ஸ்ல போட்டுங்க. அங்க ஒரு பாக்ஸ் இருக்கு பாருங்க.
மச்சான்.
பாய் அந்த கேப்லாம் நல்லா இருக்கு பாய்.
அது என்னன்னு தெரியுதா இல்லையா? ஹேண்ட்பேக்கு.
ரொம்ப பெருசா இருக்கு மச்சான், பார்த்தேன்.
ஆமா மச்சான், பிள்ளைங்களுக்கு நாப்பின்னு ஈப்பின்லாம் வச்சு கொண்டு போகலாம். துவைச்சினா சரியான பேக்கு மச்சான்.
ரொம்ப பெருசா இருக்கியா?
ஆ என் மேடம் யூஸ் பண்ணுறதான்.
நல்லா குழந்தைகளுக்கு கொண்டு வர்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
இல்ல ஊருக்கு ஏன்னா இப்போ துணி கிணி வச்சு எடுத்துருந்தோம்.
வேணாம் மச்சான்,
வேண்டாம் வேண்டாம் தூக்கி.
சரி வேணாம், தூக்கி போடு தூக்கி போடு.
ரொம்ப அழுக்கா இருக்கு மச்சான் உள்ள.
துவைச்சா பளிச்சுன்னு ஆயிடும் பைத்தியம். துணி தானே எல்லாம். அல ம்
சரி வை பார்ப்போம்.
அந்த எங்க இருக்கு அங்க ஜிபா அது இருக்குல்ல, அந்த துணி போடுற அந்த பாக்ஸ் இருக்கு, அதுக்குள்ள போட்டுருங்க.
ம் ஆமாம் ஆமாம், அதில் போட்டால் துணி இல்லையே போய், சட்டை துணியாக இருந்தால் தான் போடணும், இல்லைன்னா போடக்கூடாது.
இல்லை இல்லை, இது போடு, இது போடு, இது போடு, இது பிரச்சனை இல்லை, போடு.
ஆ
யாருக்காவது யூஸ் ஆகும்.
ஆ
அந்த இது இன்னொன்னுங்க கேப்பு.
சரி ஓகே ஓகே முடிச்சிடும். நீ எதுக்கு வாங்கின?
முடி வளர்ந்தோன்னா இதுங்கிறதுக்காக 10 ரியாலுக்கு சீப்பு வாங்கிட்டு வந்தேன்.
எப்போ முடி வளரும் இதுக்கப்புறம் உனக்கு?
வளர்ந்தோன்னே சீவலாண்டு
இல்ல இல்ல, இப்பதான் யூரியா கலக்கி மிக்சிங் வச்சிருக்கிறாரு.
கரும்பு முடிச்சா தலையில வச்சுட்டான்.
நாளையில இருந்து யூரியா போட்டுருவாரு.
அவன்கிட்ட வர ஏதாவது வந்தது உனக்கு சேருதான்னு பாரு, முடி வரத்துக்கு.
ஓ இங்க மாத்திரம் என்ன, இங்க ஒரு 4 வருஷத்துல இங்கேயும் அதான் ஆக போகுதுங்க.
ஏன் நல்லா தான் மச்சான் இருந்தான்.
அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சு. எல்லாம்
இங்க பாரு, தலைப்புறா வெள்ளை வெள்ளையா முடி, வெள்ளை முடி.
எல்லாமே ஐயா இங்க வந்து வெளிநாடு வந்து நான் சொன்னேன், இதா இங்க ஏறிடுச்சு, இங்க இருந்து நெத்தி இங்க ஏறிடுச்சு.
கடல் தண்ணி தானே குளிக்கிறோம், வெள்ளை முடி நிறைய வரும். ம் கண்டிப்பாக வரும். ம் ஆமாம்மா, எனக்கும் இங்கே தான் ஏறிச்சு முடி, சரியான முடி, ரூம் ஃபுல்லாக கொட்டுது.
தெரியுமா? தெரியுமா?
ஆனால் மச்சான் உனக்கு தான் மச்சான் ரொம்ப.
ஆமாங்க பாய்.
ஆனால் நல்ல வேளை கல்யாணம் பண்ணிட்டேன் மச்சான், இல்லைன்னா பொண்ணு இல்லைன்ற போனோம் உனக்கு.
ஏன் எனக்கே
ஆமா இப்ப இருந்தா கண்டிப்பா
இப்ப கூட
இப்ப
கிடைச்சிருக்காரு.
பொண்ணு,
கண்டிப்பா உனக்கு பொண்ணு கிடைச்சிருக்காது மச்சான் இப்போலாம்.
இப்ப கூட கிடைக்கும் எனக்கு.
ஏ ரெண்டாம் தரமா
யாரு ஏது இதான் கிரிச்சு கிரிச்சா ஓபன் பண்ணிடுவேன், பேச வேண்டாம்.
ஏதாவது பேசணும்னு பேசாத.
ஆமா இல்ல இல்ல லாஸ்ட்ல எல்லாம் சீக்கிரட்ல உடச்சு விட்டுருவோம்.
என் தங்கச்சி கிடைச்சதே உனக்கு பெரிய விஷயம்.
இல்ல சீக்கிரட்டை உடச்சு விட்டுருவோம், அப்புறம் குடும்பத்துல பிரச்சனை ஆயிரும்.
சாரியா,
ஆனா தெரியாம கல்யாணம் பண்ணிட்டேன் மச்சான். நாகூர்ல ஏற்கனவே ஒரு பொண்டாட்டி.
இதே சொல்லி சொல்லி அவ உண்மை நினைச்சு என்ன போட்டு போன்ல புழக்கிறா.
சாரியா
ஏயா போட்டு ஏதாவது பேசுறோன்னு ஏதாவது பேசி விட்டுறா.
அதுதானே உண்மை.
ஏழரையில என்ன கோத்து விட்டு போயிரு, நான் தான் மாட்டி முடிக்கிறேன்.
மச்சான், ஜாலியா இருக்கும் மச்சான். பொண்டாட்டியோட சண்டை போடு மச்சான், அப்பப்பா அடி கத்தியால குத்து.
அது இல்ல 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 இன்னொரு விஷயம் எங்க உண்மைதான், உண்மைதானே அது உண்மைதானே நாகூர் உண்மைதானே,
ஆமாமா அதெல்லாம் உண்மைதான்.
நாகூர் உண்மைதானே.
அது என்ன நான் ஒரு அப்படிங்கிறா. அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, ஒரு வீடியோக்காக எது வேணாலும் பேசுவாரு.
ஆனா உனக்கு பொண்ணு கிடைக்காம காலில் விழுந்தீங்கன்னா அந்த குடும்பம் என் தங்கச்சியை கட்டுறதுக்கு அந்த வயல பாராட்டணும் மச்சான்.
ஆனா உண்மையாலுமே அந்த அந்த ஸ்டுடியோக்காரர் இல்லைன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா ஒரு கல்யாணம்
ம் ஆனா இந்த
இல்ல இல்ல, உன் தங்கச்சிட்ட நானே கேட்டேன் மச்சான், என்ன பாத்திருக்கியா முன்னாடி? இந்த நான் நீங்க காய்கறி கடை வச்சிருந்தீங்கல்ல மார்க்கெட்ல, அப்ப உங்களை லவ் பண்ணணும்னு சொல்லி
இந்த இதெல்லாம் ஓவர். அந்த புள்ளிட்ட கெஞ்சி கூத்தாடி கல்யாணம் பண்ணிருக்கா, என்ன கட்டிக்க எனக்கு பொண்ணே கிடைக்கலன்ட்டு.
கெஞ்சி கூத்தாடி எல்லாம் கிடையாது. ஒரு நிமிஷம்
காய்கறி வாங்க வரப்போ உங்களை பாப்பேன் அப்படின்னு சொல்லி.
இல்ல ஒரு நிமிஷம் என்ன சம்பவம் நடந்துச்சுன்னா, இவர் வந்து இங்க இருந்தார், சவுதி அரேபியால இருந்தாரு. பொண்ணு இவரெல்லாம் டைரக்டா போய் பார்க்க கிடையாது, இவங்க வீட்டுல இருக்கவங்க பார்த்தாங்க.
பார்க்கல மச்சான், நானும் தான் இங்க இருந்தேன். ஆனா நீ
ஒரு நிமிஷம் இவங்க போட்டோ நம்ம சொல்லி நம்ம ஏகே இருக்கிற மூத்த நேரில் ஏகே ஊரும் போய் தான் நம்ம யுனைடெட் பார்மசி பக்கத்துல ஒரு ஸ்டுடியோ இருந்துச்சு.
ஆமா
அங்க போட்டோ எடுத்தோம், ஐயோ வயிறு தெரியல இப்படி போட்டோ எடுத்து வச்சுதான் அதை பார்த்தா மயங்கிட்டாங்க.
ஆமா
அந்த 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 கேமராமேன் இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஸ்டுடியோல இருக்க அவன் அந்த ஆள் இல்லைன்னா கண்டிப்பா நமக்கு நடந்திருக்காது, சான்ஸே இல்லை.
பாய் இன்னொரு சீக்கிரட் தெரியுமா? இது சொல்ல
அதானே அதுதானே
இல்லக்கா, அதேதான் என் தங்கச்சி கிடைக்கலன்னா கத்து.
உனக்கு எது சாப்பிட்றியா? எது சாப்பிட்றியா? என்ன வேணும்? பரோட்டா வேணுமா? பரோட்டா வேணுமா?
பரோட்டா சட்னி கொஞ்சம்
சட்னி வச்சு தோசையா?
இல்ல.
ஆ.
சும்மா ஏதாவது சொல்லுவேன், லேஸ் பாக்கெட் வாங்கி கொடுத்துருவாங்க.
லேஸ் பாக்கெட்டா?
ஜூஸ் கேட்பான், ஜூஸ் வேணாம், குளிர் காலம் ஜுரம் வந்துடும். குடிச்சிட்டு போறப்ப அவங்களுக்கு லேஸ் பாக்கெட் வாங்கி கொடு.
லேஸ் பாக்கெட் வாங்கி தரேன். எந்த எவ்வளோ பெருசு வேணுமா, சின்னது போதுமா? லேஸு.
நேற்று போற மதுரை அழைச்சிட்டு போனேன்.
ஆ.
பெருசா ஸ்பெஷல் ஆஃபர்னு ஒன்று போட்டிருக்காங்க, 30 ரியாலு.
ஆ.
அதுதான் வேணுங்கிறான்.
ஆ, வாங்கி கொடுத்தியா? எங்க சத்தியம் பண்ணு, என் மேலே சத்தியம் பண்ணு, தலையில அடி.
அது நல்லா இருக்காது அப்படின்னு ஒன்னா ரூபாய் வாங்கி.
எனக்கு தெரியும். சரி, நான் வாங்கி தரேன்டா. லேஸில் என்ன வேணும்? ஜிப்புனா வேணும், சீஸ் வேணுமா, சால்ட் வேணுமா, லெமன் வேணுமா?
அங்க போய் பார்த்து.
அங்க போய் முடிவு எடுப்பான்.
ஓகே ஓகே, நான் வாங்கி தரேன். ம் ஓகே. டீயை ஊற்று, எனக்கு ஊற்று மச்சான். பரோட்டா வாங்கினியா? பரோட்டா கொஞ்சம் கூட முக்கியமோ. நண்பர்களே, சாப்பிட்டுட்டு வந்துடுறோம். ஒரு நிமிஷம், பரோட்டா திங்கணும் போல ஆசையாக இருக்கு.
வந்துட்டு
என்னத்த சாப்பிட்டாத மச்சான் சொல்கிறான் எனக்கு ஒன்று.
எதையோ தின்னுட்டு இருந்தான் என் மச்சான்.
டேய், இங்கே சட்னி கிடையாதுடா.
ப்ரோ இல்லை, ஒரு நிமிஷம், அவன் சொன்னதெல்லாம் சரிதான்.
ம் ம் ம்
முட்டை பரோட்டா இருக்கு இல்லையா, முட்டையை போட்டு தூக்கி சாசை ஊற்றி கட் பண்ணி தருவாங்க பைக்கில் வச்சு.
ஆமாம்.
அதைத்தான் பையன் சொல்கிறான்.
சரி, ஒன்று சொல்லு மச்சான் உனக்கு.
நீ சொல்லு.
ஆ, இப்போ சொல்லு. ம் ஒரு பரோட்டா ரவுண்டு தட்டில் வச்சு கொடுப்பாங்க.
குடுவாங்க.
மேலே வெங்காயம் பீஸாலாம் இருக்கிற மாதிரி இருக்குமா, இல்லை வெறும் சட்னி மாதிரி இருக்குமா?
ஏடா முட்டை பரோட்டா
உரைக்கிற இது மாதிரி இருக்கும்.
ம்
ஆனா அது மேல வெங்காயம் நறுக்கி நறுக்கி போட்டிருப்பாங்க.
என்ன
என்ன மச்சான் சொல்றான், எனக்கே புரியல மச்சான். என்ன
வெங்காயம்
பீஸாவா?
ஆ?
இல்ல,
பீஸாவும் இல்லைங்கிறான், முட்டை பரோட்டாவும் இல்லைங்கிறான்.
முட்டை பரோட்டாவா?
முட்டை மாட்டம் இல்ல,
ம்
ஏ நில்லு நில்லு நில்லு, முட்டை பரோட்டா வாங்கி தரேன், அதான் போகிறேன்.
நறுக்கி நறுக்கி.
சரி வா, உன் பேரை சொல்லி நாமளும் திங்கலாம்.
இல்லை வா, முக்கியம் பரோட்டா போய் வேணாம்.
ஏ சொல்லியாச்சு, வாய் போட்டாரு. ம் சரி, அவன் சாப்பிட்டு பார்க்கட்டும்.
முட்டை பரோட்டாவா?
ஓ, அவன்
சரி,
ஒரே
வந்தாதான் தெரியும்.
ஒன்று
அவன் முட்டை பரோட்டா அதே தான் அவனுக்கு சொன்னதை, அவனுக்கு சொன்னதை பீஸ் போட்டு தர சொல்லியிருக்கோம்.
ஒன்று வாங்கி ரெண்டா வெட்டிரு.
ஆ சரி, இப்போ வரட்டும்.
சரி, ஒன்று வாங்கி ரெண்டா வெட்டிருக்காங்க.
அதில் வரட்டும் வரட்டும்.
வந்தவனா அதுவான்னு கரெக்டாக சொல்லு, இல்லைன்னா வேற வாங்கிக்கலாம்.
ஒன்றும் இல்லை, சட்டாவும் சாசும் தூக்கி மேலே ஊற்றி தருவாங்க.
ம் பாய் ரொம்ப ஊத்தாங்க பாய், திங்க தெரியாது பாய் நம்ம
இங்கே தெரியாது.
இல்லை இல்லை, லைட்டாக
பிள்ளைங்களுக்கு.
ஆமாம்
ஆ.
பசங்க தானே, ஒன்றும் சாப்பிடுவாங்க.
ஏ அவன் அவன் மச்சான மாதிரியே இருக்கான் அவன் மூஞ்சி பார்க்கறதுக்கு அப்படியே.
ஆமாம் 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 ஆமாம்.
ம் சரி சரி, ஓகே ஓகே.
இதானே கேட்ட?
இதா?
ம்
ஆ ஏண்டா தனியாக
இதை தான் ஏன் கேட்டிருக்கான்?
அவனுக்கு தெரியாதல்ல, வெங்காயம் இருக்குல்ல அதில், அவன் அதைத்தான் கேட்குறான்.
போட்டிருக்கோம்டா.
இவா இவா இவா,
நான் முட்டை ரொட்டின்னு கேட்ட போய் நீ முட்டை ரொட்டி இல்லைன்ட்டியாடா தம்பி.
அவனுக்கு தெரியல மச்சான்.
ம் சாப்பிடு.
சாப்பிடு தம்பி, இவா தண்ணி இறங்கி வா.
அவன் சொல்லும் போதே எனக்கு புரிஞ்சிச்சு.
இந்தாரு, நீ தான் புத்திசாலி, பைத்தியம்னு சொல்ல வச்சுட்ட பத்தியா நீ?
இங்கதான்
கரெக்டா இருப்பீடா தெளிவா.
பிள்ளைய திட்டாத, பிள்ளைய திட்டாத, திட்டாத, பிள்ளைய திட்டாத,
ஏன் மிஸ் ஆச்சு?
ஒரு நிமிஷம்
திட்டாத.
பிள்ளைய திட்டல மச்சான், அவனே எவ்வளவுதான் மல்லு கட்டினான் புரிய வைக்கிறதுக்கு.
ஒரு
நமக்கு
சொல்ல தெரியல மச்சான்.
நிமிஷம், அவன் இங்க சாப்பிட்டேன்னு சொன்னப்பவே புரிஞ்சிச்சு அதுதாங்கிறது.
இங்கதான் பாத்தியா?
ஆமா, என்ன
ம்.
சரிடா.
அன்னைக்கு டீ சாப்பிட வரும்போது இங்க வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாருன்னு சொன்னேன் இல்லையா, அப்பவே புரிஞ்சு
ம்
தண்ணி
இதுதான்.
சரி சரி,
ஏய் தம்பி சாப்பிட்றா.
சாப்பிடு.
சார்
எடுத்து அந்த இருக்கு, இருக்கு பாரு.
ஏழு சாப்பிடு, ஏழு சாப்பிடு.
தப்பான சரியான எப்போதும் விளையாடு.
அப்படியே எடுத்து சாப்பிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியே எடுத்து சாப்பிடு, பீஸ் பீஸா எடுத்து சாப்பிடு. நல்லா இருக்கா?
வாழ்க்கையில 3 மாசம் சவுதி அரேபியால ஜாலியா வாழ்ந்த நசீப்பு உனக்கு.
ஒரு தத்துவம் சொல்லவா?
காடு ரைட்டிங்கு ஹெட்டு உம்ரா எல்லாம் முடிச்சிருக்கா.
உம்ரா
அல்லாவுக்கு நன்றி சொல்லு. சொல்லு.
நீயா லாரி டிரைவர் கம்மியில லாரி டமால்.
ம் ஆமாம் ஆமாம். சூப்பராக இருக்கடா. வேணுமா உனக்கு? இன்னொன்று வேணுமா? போதுமா?
சாப்பிடு சாப்பிடு, எடுத்து சாப்பிடு.
சரி வா.
ஏன்
ஏன் என்னாச்சு?
புளிக்குது அதானே? எனக்கும் தெரியும் நீங்கள் சொல்ல வரும்போதே.
கெச்சப் ஊத்துனதுனால பிடிக்குதா?
மச்சான். மச்சான் எனக்கு ஒரு பீஸ் எடு, ஓரமாக எடு, கெச்சப் இல்லாமல்.
கெச்சப் தான் வருது. இதான் தின்னு, இந்தா எடுத்து தின்னு தம்பி, நல்லா இருக்கும். இந்தா
இல்ல இல்ல, நல்லா இருக்கு, சாப்பிடு.
இந்தா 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 இந்தா, இது தின்னு, இது தின்னு,
அதே சேர்த்து சாப்பிடு.
அம்மா சரி புளிப்பு பிடிக்குது.
நடிக்கிறத பார்த்தா
நடிக்கிறேனா? ஏ உண்மையிலே பிடிக்குதுடா. உனக்கு பிடிக்கலையா? ஆ சரி சரி சாப்பிடு.
புரியுது.
வா, உனக்கு சிப்ஸ் வாங்கி தரேன், என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க வா.
இது சாப்பிடு தம்பி, இது பிடிக்காது. இந்தா.
போமா. செய்கிறாங்கள, என் குடும்ப பொண்ணு ஒன்றை கல்யாணம் பண்ணிருக்கேன்னு செய்கிறேன். என் தங்கச்சிக்காண்டி, உங்களுக்காண்டி செய்கிறேன், என் தங்கச்சிக்காண்டி செய்கிறேன்.
வெளியில
என் தங்கச்சி இல்லை, என் மச்சானுங்கெல்லாம் வந்தோடனே செய்யி. இது என் தங்கச்சி ஃபேமிலி, இது என் தங்கச்சி, ஓ இதுவும் உன் தங்கச்சி தானே?
நீ பார்த்து. ம் ஆ எப்படி அது முறை மாறும்?
ஆ அது மச்சி, அது மச்சி.
ஓன் பொண்டாட்டி. ஆ மச்சி. ம் ஓன் பொண்டாட்டி தான் எனக்கு தங்கச்சி. ம்
அப்போ என் மச்சானுங்கெல்லாம் வருவாங்க, விருந்து வை வந்தோடனே.
அதான் வச்சுட்டேன் நான் ஊரில் வீடு குடிப்புறமா வச்சுட்டேன். அப்புறம் என்ன
நான் சொல்றேன் என்னடா இப்ப என்ன சொன்ன, என்ன சொல்லு.
ஏய், என்னடா என்னடா என்னடா
ஏதோ கல்யாணம் பண்ணும்போது அப்படியே பொறுமையா
இரு.
கல்யாணம் பண்ண மாதிரி அமைதியா உட்காந்துருக்கேன்.
அது திங்க மாட்டான், எடு.
ம் திங்க மாட்டானா? என்ன மச்சான்?
எடு
நடிக்கிறேன்டா நடிக்கிறேன்டா, இப்போ ஏன் நடிக்கிற நீ? ம்
எடுத்து சாப்பிடு.
ரொம்ப பிடிக்கும்.
இந்தா இந்தா
முடிவு.
முடியலடா வெளியா முடிய. இவ்வளோ பெரிய பொம்பளை முடி எப்படி வந்துச்சு?
இந்தா.
ம் சரி வா போ, பகலாக்கு போ. சொல்லு.
அதாவது மச்சான், எனக்கு ஒரு கேட்குறேன்னு ஒரு இதாக எடுத்துக்காத.
ம்
எனக்கு ஒரு 5000 ரியால் பணம் வேணும்.
சரி சொல்லு. யார்கிட்ட கேட்குற? என்கிட்ட கேட்குறியா?
இல்லை யாராவது கொடுக்கட்டும்.
ஆ
மாதம் மாதம் 1000 ரியால் நான் திரும்பி அவங்களுக்கு கொடுத்துட்றேன்.
ஆ இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.
5 மாதத்தில் கொடுத்துட்றேன். ஏதாவது ஒரு ட்ரை பண்ணி கொஞ்சம் வாங்கி கொடு, சரியா?
அதான் எல்லாத்தையுமே டைட்டாக தான் மச்சான் இருக்கு.
ஆ
மச்சான் ஃப்ரீயாக தரத்துக்கு எதோ வச்சிருக்கானு எடுத்துட்டு வா.
ஃப்ரீயாக கொடுப்போம்.
எவ்வளோ காசு கொடுத்துறீங்களா பாய்? ஆ ஓகே.
அதாவது மச்சான், நீண்டு இல்லை, வீடியோ பார்க்குறவங்க யார் வேணாலும் கொடுக்கட்டும்.
ம் ம் ஆ
மாதம் மாதம் 1000 ரூபா திரும்ப ரிட்டர்ன் கொடுத்துட்றேன். 1000 ரியால் எனக்கு 5000 ரியால் வேணும்.
மச்சான் ஏன் மச்சான் நீ வேற? ஆ அதெல்லாம் சான்ஸ் இல்லை மச்சான், பார்ப்போம். ஏன்னா நீ டிக்கெட் போடுறது கேட்குறியா?
ஆமாம் ஆமாம்.
சரி பார்ப்போம் இன்ஷால்லா. ம் ஓகே, உங்களை வீட்டில் விட்டு அவங்கள சிப்ஸு பைய வாங்கி கொடுத்துட்டு இறக்கிட்டு போயிடும் வா
ஆ ஆ 1000 ரூபா அவங்க அக்கௌண்ட்டுக்கு போட்டு விட்ருவோம். சம்பளம் வந்தோன்னே அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்ருவோம்.
இன்ஷால்லா. ஓகே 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 நண்பர்களே,
5 மாதம். ஆ ஆ
இல்ல
எல்லாம் டீ குடிச்சாச்சு. வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். உங்களை இறக்கி விட்டு நானும் போகிறேன். எதுவும் டியூட்டியே இன்றைக்கி வரல. வியாழக்கிழமை இந்த மாதிரி வெறிச்சோடி இருக்குன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஓகே கண்டினியூ பண்ணுறேன், இருங்க.
நண்பா, பிள்ளைய கூட்டிகிட்டு, சின்ன பிள்ளை ஒண்டி தான் விட்டுருந்தேன் ஒரு 4 மணிக்கு மேலே, 5 மணிக்கு மேலே. இப்போ அந்த பொண்ணை கூட்டிகிட்டு இங்கே வந்தால் கேட் லாக் போட்டிருக்கு. அதனால் அந்த பொண்ணுக்கு கேட் லாக்கை திறந்து விட்டுட்டு மேலே போய் விட்டுட்டு வந்துடுறேன். சரிங்களா? இருங்க, கேட்டை லாக் பண்ணியிருக்காங்க, லாக்கை முடிச்சுக்கிறேன். இல்லை புக்கு கலாஸ்.
أجي معاك. ما في password.
அது பாஸ்வேர்டு லாஜிம் திருட வந்துட்டானா வீட்டில்.
في password.
அதனால் பில்டிங்கில் ஏதோ ஒரு வீட்டில் போட்டு சாவியை போட்டு நோண்டிருக்கணும், ஆள் இல்லாத வீட்டில். அதனால் பாஸ்வேர்டை வச்சு விட்டு எல்லாம் பண்ணிட்டாங்க. கலாஸ் கஃபல் இத்தரோ இல்லை நான் ஈஜி ஃபோக் லஜீம் கலாஸ் இத்தரோ.
ما خلصت.
ஆ அண்ணா ஈஜி இல்லை கோஃப்.
مو خوف.
ஆ இந்த மாஃபி கோப்ஸ் ஆனால் ஆரப். ஓகே, அந்த பொண்ணு தெரியும். ஓகே, வச்சிடறேன் நண்பா. வேறு டியூட்டி எதுவும் வருதா வரலையான்னு தெரியல. இந்த பொண்ணை மேலே விட்டா வேலை முடிஞ்சு. அன்சாரி போன வாரம் லூலு supermarket போனாப்புல, இந்த வாரமும் கூப்பிட்ருக்காப்புல. வேலை இல்லைன்னா போக வேண்டியதுதான் இந்த வாட்டி. ஓகேங்களா? வெயிட் பண்ணுங்கள், மேடம் வந்துடுவாங்க. இந்த பொண்ணை விட்டுட்டு வந்துடுறேன்.